வணக்கம், நான் உங்கள் Manjula Saravanan. நான் வந்து டெல்லியிலேருந்து இப்போ Coimbatore ஷிஃப்ட் ஆகிட்டேன். அந்த ஷிஃப்ட்டில் கொஞ்சம் அங்கேருந்து பேக்கிங் அன்பேக்கிங்லலாம் கொஞ்ச நாளாக வீடியோ போடல, சாரி. நிறையா பாக்ஸஸ் பாக்ஸஸாக இருந்துச்சு, எல்லாத்தையும் இது பண்ணி வீடை ஒரு செட் பண்ணுறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இது எங்கள் டைனிங் ஹால் இப்போ காமிச்சது. இது கிச்சனோட ஸ்டோர் ரூமு. அதுக்கப்புறம் Kitchen என்ட்ரிலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்டோர் ரூமில் திங்ஸ் எல்லாம் அப்படியே பிரித்து வச்சுருக்கோம், இன்னும் ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் இருக்கிற இதெல்லாம் அடித்து வாங்கியாச்சு. ஸ்டாண்டெல்லாம் எங்களுக்கு எங்கெங்கே தேவையோ அங்கெல்லாம். இந்த வீட்டில் ஒரு கொல்லைப்புறமும் இருக்குது, நிறையா அலமாரி இருக்குது, அதெல்லாம் ஆடட் அட்வான்டேஜாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ரெசிபி செஞ்சேன். இங்கே வந்த உடனே முடக்கத்தான் கீரை கிடச்சிது, அது வச்சு சூப் செய்கிறது. முடக்கத்தான் மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. தோசையும் செய்யலாம். தோசை ரெசிபியும் என் சேனலில் இருக்குது, நான் வந்து உங்களுக்கு ரெஃபரன்ஸ் ஷேர் பண்ணுறேன். சூப்புக்கு தேவையான பொருள் வந்து முடக்கத்தான் 1 கப்பு, சின்ன வெங்காயம் 10, பூண்டு சின்ன பல்லாக இருந்தால் 3 4 5, பெருசாக இருந்தால் 3 பல் போதும், மிளகு ஜீரகம் உப்பு. நீங்கள் 1 கப்பு முடக்கத்தானுக்கு நல்லா 2.5 கப்பு தண்ணியே நிறையா வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் அந்த பாயிலிங் மாதிரி டாட் டாட்டாக ஃபார்ம் ஆகிறப்ப கீரையெல்லாம் உள்ளே போட்டுட்டு இந்த சின்ன வெங்காயம் பூண்டு மிளகு ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி ஒரு 10-15 நிமிஷம் கொதிக்க விட்ருங்க. அது கொதித்து அந்த அடங்கி வர நேரத்தில் பாதி 10 நிமிஷம் கொதிக்கிறப்ப உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்ருங்க. அந்த சூப்பு நீங்கள் கீரையும் சேர்த்து சாப்பிட்லாம். சில வயசானவங்களுக்கு கீரை ஒத்துக்காது, அவங்களுக்கு தெளிவாக தண்ணியை மட்டும் எடுத்து சர்வ் பண்ணிவிட்டு இது பண்ணலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, மூட்டு வலியும் போகும், டைஜஷன் நிறையா விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணும். இது மாதிரி நிறையா ரெசிபியும் உங்களோட ஷேர் பண்ணுறேன் இனிமேல் ரெகுலராக. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் நன்றி. இனிமேல் அடிக்கடி பார்க்கலாம்.